All for one என்பதுதான் பண்பாடு தொடங்குவதற்கு முன்பு இருந்த நாகரிகம். One for all, all for one. எல்லாருக்கும் ஒருவர், ஒருவருக்கு எல்லாரும். அங்கிருந்து தொடங்கியதுதான் மனித வாழ்வு. அந்த வாழ்வு கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி செதுக்கி சீரமைக்கப்பட்டு உருவெடுத்ததற்கு பெயர்தான் பண்பாடு. பண்பாடு என்பதற்கு ஒரே வரியில் நான் சொல்வதென்றால், காலம் காலமாக நம்முடைய தலைமுறை தலைமுறையாக நம் மூதாதையர்கள் சிந்தித்தவற்றிலெல்லாம் சிறந்தவை எவையோ, தாங்கள் அறிந்தவற்றிலெல்லாம் மிகச்சிறந்தவை எவையோ, அவற்றையெல்லாம் ஒன்றாக சேர்த்து தொகுத்து கொடுத்ததற்கு பெயர்தான் பண்பாடு. ஒரு நாளில் உருவெடுத்ததல்ல பண்பாடு. குடும்ப கட்டமைப்பு என்பதும் ஒரு நாளில் உருவானதில்லை. எனவே இது காலம் காலமாக வளர்த்தெடுக்கப்பட்டது. இப்படி காலம் காலமாக வளர்த்தெடுக்கப்பட்டு ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற நிலைக்கு வருவதற்கு எத்தனை காலம் நாம் பின்னிருந்து பார்த்தால் பயணித்திருப்போம் என்று புரியும். ஆனால் அந்த இடத்திலிருந்து இந்த மிகச்சரியான இடத்திற்கு வந்த நாம் இன்றைக்கு பழைய கற்காலத்தை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கிறோமே என்றால், இதை நீங்கள் அனுமதிக்கப் போகிறீர்களா? இன்றைய இளைய தலைமுறையிடம் எந்த விதமான ஒழுக்கம் குறித்த விழிப்புணர்வும் இல்லை, விழிப்புணர்வே இல்லை. பாடத்திட்டத்தில் ஒழுக்கத்திற்கான ஒரு இடம் இருக்கிறதா? ஒரு வகுப்பு, ஒரு ஆசிரியர் நின்று பிள்ளைகளுக்கு ஒழுக்கம் பற்றியே நடத்துவதற்கு பாடத்திட்டத்தில் இடம் இருக்கிறதா? கிடையாது. நான் திட்டக்குழு உறுப்பினராக இருக்கிற பொழுது கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த நேரத்தில் 15 நாட்களுக்கு ஒரு முறை அவரை சந்தித்து பல்வேறு பிரச்சனைகள் குறித்து விளக்குவேன். அப்பொழுது நான் ஒரு முறை சொன்னேன், ஐயா தயவு செய்து நீங்கள் 10ஆம் வகுப்பு வரையாவது 2 பிரிவு வேளை வாரத்தில் மாரல் கிளாஸ் நான் படித்த பொழுது இருந்தது, நீதி போதனை என்று இருந்தது, நல்ல செய்திகள் சொல்லப்பட்டன. அதில் ஒழுக்கம் மிக முக்கியமாக திரும்ப திரும்ப பிள்ளைகளிடம் வலியுறுத்தப்பட்டது. இன்றைக்கு நீதி போதனை வகுப்பே இல்லை. அவற்றை திரும்பவும் பாடத்திட்டத்தில் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னேன். செய்வோம் என்று சொன்னார். இன்று வரை இல்லையே. நீங்களே முதலில் யோசியுங்கள். என்னுடைய கோபம் உங்கள் மீதுதான். எந்த பெற்றோராவது பிள்ளைகளை நீ நன்றாக படி, நன்றாக படி, நன்றாக படி என்றுதான் சொல்கிறீர்களே தவிர, நீ நல்லவனாக இரு, நீ ஒழுக்கம் உள்ளவனாக இரு என்று சொல்வதற்கு எப்பொழுதாவது நீங்கள் முயன்று பார்த்திருக்கிறீர்களா?
கொஞ்சம் சொல்லுங்கள். கேட்டால் என்ன செய்கிறீர்கள்? மார்க் மேக்கிங் மிஷினாக உங்கள் பிள்ளைகளை மாற்றுகிறீர்கள். குழந்தை பிறந்த உடனேயே உங்களுடைய கனவு ஒரு IAS, IPS, MBBS, அதற்கு பிறகு MD, IRS. இருக்கிற எல்லா பிள்ளைகளும் IAS, IPS, MBBS, IRS என்று போய்விட்டால் சோறு எப்படி கிடைக்கும்? துணி எப்படி உடுத்துவீர்கள்? அன்றைய சமூக அமைப்பில் எப்படி தொழில்கள் பிரிவாக சமூகத்தில் இருந்தது? எவனவன் எந்தெந்த தொழிலை செய்து எவ்வளவு அற்புதமாக கொண்டு வந்தான். இன்றைக்கு எல்லா தொழிலும் கண் முன்னாலே மறைந்து விட்டதே. யோசித்து பாருங்கள். நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு பேருந்து, இன்றைக்கு பஸ் பேருந்து, பஸ் போகிறது, இப்பொழுது பஸ் போகிறது, கார் போகிறது, எல்லாம் போகிறது. தருமபுரி இன்னமும் பின்தங்கிய மாவட்டம் தான், எல்லாம் போகிறது. இப்பொழுது இந்த சாலைகளில் மாட்டு வண்டி போகிறதா? மாட்டு வண்டி காணாமல் போய்விட்டது. மாட்டு வண்டி காணாமல் போய்விட்டது என்றால் பிரச்சனை மாடுவோடு முடிவதில்லை, மாட்டு வண்டியோடு முடிவதில்லை. மாட்டு வண்டி இல்லை, அதனால் வண்டி சக்கரம் செய்வதற்கு இனி ஆட்கள் இல்லை, இல்லையா? அதற்கு இரும்பு மேலே போட்டு அடிப்பதற்கு இன்றைக்கு கொல்லன் இல்லை. அந்த மாடுகள் உண்பதற்கான வைக்கோலை கொடுப்பதற்கு இன்றைக்கு வைக்கோல் கடை இல்லை, புண்ணாக்கு இல்லை. இப்படி ஒரே ஒரு வளர்ச்சி என்று நீங்கள் பார்க்கிற பொழுது எத்தனை வகையில் நீங்கள் எவற்றையெல்லாம் இழந்திருக்கிறீர்கள் என்பதை தனித்தனியாக நீங்கள் யோசிக்க தொடங்கிவிட்டால் நாம் பெற்றிருப்பது வீக்கமே தவிர வளர்ச்சி இல்லை, வீக்கம்தான். எனவே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக யோசியுங்கள். பிள்ளைகளை வளர்க்கிற பொழுதே ஒழுக்கத்தோடு வளர்க்க வேண்டும். நான் இப்பொழுது மறைந்த என் தந்தையை மானசீகமாக தொழுகிறேன். எந்த நாளிலும் எந்த நிலையிலும் என்னையோ என் தம்பியரையோ என் தங்கையரையோ பார்த்து என்னுடைய தந்தை நீ நன்றாக படி என்று சொன்னதே கிடையாது. நீ படிக்கிறாயோ இல்லையோ, நல்லவனாக இருக்க வேண்டும், ஒழுக்கம் உள்ளவனாக இருக்க வேண்டும். முருகேசனுடைய பிள்ளை தவறு செய்தான் என்று ஒரு செய்தி இந்த காதில் நான் சாகர வரை வந்துவிடக்கூடாது. நீ படிக்காமல் போனாலும் பரவாயில்லை, கூலி வேலை செய்து கூட நீ பிழைத்துக் கொள்ளலாம், ஒழுக்கம் தவறக்கூடாது. இன்றைக்கு அப்படி பெற்றோர்கள் சொல்கிறோமா? யோசிக்க வேண்டும். அறம் என்பதும் இன்று இல்லாமல் போய்விட்டது, அன்பு என்பதும் இன்று இல்லாமல் போய்விட்டது. இந்த இரண்டையும் மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பண்பாட்டு பயிர் வளர்ப்போம் என்ற தலைப்பையே நான் கொடுத்தேன். நீங்கள் நமக்கு நண்பர்களே, அன்பு என்பது எவ்வளவு உன்னதமானது. அன்பின் வழியது உயிர் நிலை என்கிறான் வள்ளுவன்.
நீ உயிர் வாழ்கிறாய் என்பதற்கு அடையாளமே நீ அன்பாயிருக்கிறாய் என்பதுதான். நீ அன்பற்றவனாக இருந்தால் நீ உயிர் வாழவில்லை. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வள்ளுவன் தெளிவாக சொல்கிறான். அன்புதான் மிக முக்கியம். அன்பை விட வலிமையானது எதுவும் கிடையாது. அன்பை விட எளிமையானது எதுவும் கிடையாது. அன்புக்கு ஒரு விலையும் இல்லை. நீங்கள் அன்பை தருவதற்காக புதிதாக எதையும் பெற வேண்டியதும் இல்லை. அன்பின் வலிமையை சொல்வதற்கு ஒரு கதை உண்டு. ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவர் ஒரு தனியாக ஒரு கானகத்தில் ஆசிரமம் வைத்திருந்தார். ஒரு பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு அவர் தவத்தில் இருப்பார். அந்த முனிவருடைய தவத்தின் ஆற்றலை அறிந்து ஏராளமான மக்கள் அவரை தரிசிப்பதற்கு வருவார்கள். ஒரு முறை ஏராளமான மக்கள் அவரை பார்க்க வருகிறார்கள். கானகத்தில் அவருடைய ஆசிரமத்தை விட்டு வெளியே கொஞ்சம் தூரத்தில் ஒரு மரத்தடியில் அவர் கண்மூடி அமர்ந்திருக்கிறார், தியானத்தில் இருக்கிறார். அவருடைய பக்கத்தில் ஒரு சிங்கம் படுத்துக்கொண்டு அவரை பார்த்தபடி இருக்கிறது. அவரை நோக்கி வந்தவர்கள் அத்துணை பேரும் இந்த சிங்கத்தை பார்த்துவிட்டு பதறி துடித்து பின்வாங்கி விட்டார்கள். வெகு தூரத்திலே நின்று கொண்டே பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர் பிறகு மெல்ல கண் விழித்தார். கண் விழித்த பிறகு ஏன் இந்த மக்கள் அவ்வளவு தூரத்தில் இருக்கிறார்கள் என்று யோசிக்கிற பொழுது, ஏன் அங்கே நிற்கிறீர்கள், வாருங்கள் என்றார். ஐயோ முனிவரே, சிங்கம் இருக்கிறது, அது ஒன்றும் உங்களை செய்யாது, அதை பார்த்தா நீங்கள் அச்சப்படுகிறீர்கள் என்று அந்த சிங்கத்தை பார்த்து, நீ போய் நம்முடைய ஆசிரமத்தின் பக்கத்திலே போய் இரு என்றார். அது உடனே ஒரு குழந்தையைப் போல சென்று ஆசிரமத்தின் பக்கத்தில் நின்று கொண்டது. அதற்கு பிறகு இவர்களை எல்லாம் அழைத்து பேச நினைக்கிறார். அப்பொழுதும் அந்த மக்கள் சிங்கத்தின் மீது இருந்த அச்சத்தினால் நெருங்குவதற்கு தயங்குகிறார்கள். ஏன் தயங்குகிறீர்கள்? இல்லை, நீங்கள் அங்கே இருந்தாலும் அது ஓடி வந்து ஒரே அறை கொடுத்தால் நாங்கள் முடிந்து விடுவோம், நாங்கள் உயிரிழக்க விரும்பவில்லை. பிறகு அவர் அந்த சிங்கத்தை பார்த்து, இங்கே வா என்றார். அது மெல்ல வந்து குழந்தை எப்படி தவழ்ந்து வருகிறதோ அது போல வந்து அவர் பக்கத்தில் நின்றது. இவர்களெல்லாம் அச்சப்படுகிறார்கள், நீ கொஞ்சம் காட்டுக்குள்ளேயே போய்விடு என்றார். அது உடனே திரும்பி காட்டுக்குள்ளே போய்விட்டது. உடனே இந்த மக்கள் அத்துணை பேரும், எவ்வளவு பெரிய தவ ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது, ஒரு சிங்கத்தை அழைத்தால் வருகிறது, அதை போ என்று சொன்னால் போய்விடுகிறது, எப்பேற்பட்ட ஆற்றல் மிக்க தவ ஞானி நீங்கள் என்றெல்லாம் புகழத் தொடங்கிவிட்டார்கள். உடனே அவர் சொன்னார், இதில் ஒரு ஆற்றலும் இல்லை, ஒரு தவமும் இல்லை. அந்த சிங்கம் காயப்பட்டு கானகத்தில் விழுந்து கிடந்தது, அதை நான் கண்டேன். அதனுடைய காயத்திற்கு நான் மருந்து தந்தேன்.
அப்படி நான் அந்த காயத்திற்கு மருந்து தந்ததனால் அது பூரண நலம் பெற்றது. அதனிடம் நான் காட்டிய அன்பு, அந்த அன்பை அது என்னிடம் காட்டத் தொடங்கியது. அன்பை நீங்கள் காட்டுங்கள். கொடிய விலங்குகளிடம் அன்பை காட்டினாலும் அந்த விலங்கு உங்களை வருத்தாது, உங்களை துன்புறுத்தாது. எனவே அன்பை விட வலிமையானது எதுவுமே இல்லை என்று அவர் சொன்னார். நண்பர்களே, இன்றைக்கு நான் திரும்ப திரும்ப அன்பின் யாசகனாகத்தான் உங்களிடம் பேசுகிறேன். நீங்கள் அன்பாய் இருந்து பாருங்கள், எல்லா வகையிலும் சிறப்பாகவே நீங்கள் இருப்பீர்கள். சமூகம் சிறக்கும், பண்பாடு சிறக்கும். எல்லாவற்றுக்குமே காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய மனம்தான். நம்முடைய மனம் முதலில் ஒழுங்காக இருக்க வேண்டும். இத்தனை பாலியல் பிறழ்வுகள் நடக்கிறதே, காரணம் என்ன? மனம் அசுத்தப்பட்டு கிடக்கிறது. இவ்வளவு பேரை பகைவர்களாக பார்க்கிறோமே, காரணம் என்ன? மனம் அசுத்தப்பட்டு கிடக்கிறது. கணவனும் மனைவியும் கூட இணைந்து வாழ முடியாமல் விவாகரத்து தேடி நீதிமன்றங்களிலே போய் நின்று கொண்டிருக்கிறார்களே, ஏன்? மனம் அசுத்தப்பட்டு கிடக்கிறது. எந்த பிரச்சனையை நீங்கள் எடுத்தாலும் அதனுடைய அடியாழத்திற்கு சென்று பார்த்தால் உங்கள் மனம்தான் காரணம். அதனால்தான் மனதை மையமாக வைத்து இயங்குவதாலே தான் மண் பிளஸ் இதன் மனிதன் என்ற பெயரே வந்தது. நீங்கள் மனம்தான் காரணம் என்பதை புரிந்து கொள்வதற்கு ஒன்று சொல்கிறேன். உங்களுடைய மனதை எப்பொழுதும் நன்றாக கவனித்து பாருங்கள். அந்த மனதிலிருந்துதான் எண்ணங்கள் வருகின்றன. உங்கள் எண்ணங்களை நன்றாக கவனித்து பாருங்கள். அந்த எண்ணங்களில் இருந்துதான் வார்த்தைகள் வருகின்றன. உங்கள் வார்த்தைகளை நன்றாக கவனித்து பாருங்கள். அந்த வார்த்தைகள் தான் உங்கள் செயலுக்கான உந்து சக்தியை உருவாக்குகின்றன. உங்கள் செயல்களை நீங்கள் நன்றாக உற்று பாருங்கள். அந்த செயல்களே கால நடையில் உங்கள் பழக்கங்களாகி விடுகின்றன. உங்கள் பழக்கங்களை நீங்கள் உற்று பாருங்கள். அந்த பழக்கங்கள் தான் உங்கள் வாழ்வை நிர்ணயிக்கும் விதியாகவே மாறிவிடுகின்றது. அப்படி என்றால் என் வாழ்வின் விதியை நிர்ணயிப்பது யார்? என்னுடைய பழக்கம். என்னுடைய பழக்கம் எதன் மூலம் வந்தது? என் செயலால். என் செயலுக்கு எது உந்து சக்தியாக இருந்தது? என்னுடைய வார்த்தை. என் வார்த்தையின் பிறப்பிடம் எது? என் எண்ணம். என் எண்ணம் எங்கே தோன்றுகிறது? என் மனதில். இதை படிப்பதற்கு நீங்கள் உளவியல் ஆசிரியராக இருக்க வேண்டியதில்லை. இதற்கு சிக்மண்ட் ஃப்ராய்டு தேவையில்லை. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் வள்ளுவன் நாடி பிடித்து பார்த்து தெளிவாக சொல்கிறான். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரபிற. மற்ற எல்லாமே ஆரவாரத்தன்மை கொண்டது.
நீ முதலில் என்ன செய்ய வேண்டும்? மனம் மாசற்றதாக இருக்க வேண்டும். மனதை சுத்தமாக்குங்கள். வீட்டை சுத்தமாக்குவது பிறகு, வீதியை சுத்தமாக்குவது பிறகு, நாட்டை சுத்தமாக்குவது பிறகு, முதலில் மனதை சுத்தமாக்குங்கள். தொடங்க வேண்டிய இடம் எதுவோ அந்த இடத்தில் தொடங்காமல் நீங்கள் வெவ்வேறு இடத்தில் எதை செய்தாலும் சரியாக வராது. நீங்கள் அதற்கு ஒரு அழகான ஒரு செய்தி சொல்கிறேன். நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், ஜென் கதைகளை நீங்கள் நிறைய படிக்க வேண்டும். சஞ்சீவராயன் போன்ற பேராசிரியர்களும் சரி, மணிவண்ணன் போன்ற மகத்தான சிந்தனை உள்ளவர்களும் சரி, தேடி தேடி ஜென் கதைகளை படிக்க வேண்டும். ஒவ்வொரு கதைக்குள்ளேயும் ஆழமான அர்த்தங்கள் இருக்கும். ரெண்டு ஜென் கதை மனம் சார்ந்து உங்களுக்கு சொல்கிறேன், கொஞ்சம் கேளுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கும் சொல்லுங்கள். ஒரு ஜென் இப்படித்தான் மேடையில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். எதிரே உள்ளவர்கள் எல்லாம் சீடர்கள். அந்த சீடர்களிடம் ஜென் பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த ஊரிலேயே மிகப்பெரிய பணக்காரர் அவர் ஜென்னை பார்க்க வந்தார். அவரை பார்த்ததும் ஜென் பக்கத்தில் வந்து உட்காருங்கள் என்றார். உட்கார்ந்தார். எதற்காக என்னை பார்க்க வந்தீர்கள் என்றார். ஒன்றுமில்லை ஜென், நான் நல்ல எண்ணங்களோடு வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறேன். ஆனால் என்னை அறியாமல் என் மனம் முழுவதும் எப்பொழுதும் கெட்ட எண்ணங்களே ததும்பிக் கொண்டிருக்கின்றன. நினைந்தால் கூட இந்த கெட்ட எண்ணங்கள் என்னை விட்டு போகவில்லை. நீங்கள் மகாபாரதம் படித்தால் கிருஷ்ணனிடம் துரியோதனன் சொல்லுவான். கிருஷ்ணன் துரியோதனனுக்கு தர்ம உபதேசம் செய்கிறான். அலட்சியமாக துரியோதனன் கிருஷ்ணனிடம் சொல்கிறான், கிருஷ்ணா நிறுத்து, நீ சொல்வதை விட அதிகமான தர்மங்களை அறிந்தவன் நான். எத்தனையோ தர்ம நெறிகளை அறிந்திருந்தாலும் கூட என் மனம் என்னவோ முழுக்க முழுக்க அதர்ம வழியிலே தான் சென்று கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் தர்மத்தை அறிவது பெரிதல்ல, தர்மத்தை உள்வாங்குவதுதான் முக்கியம். வெறும் அறிதலும் புரிதலும் பெரிதல்ல. இங்கே இவர் சொன்னான், நல்ல எண்ணங்கள் நிறைய இருக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறேன், ஆனால் கெட்ட எண்ணங்களே ஏராளமாக என்னுள் இருக்கின்றன. இதை போக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். ரொம்ப சாதாரண ஜென் கதை. நீங்கள் ஒவ்வொரு பிள்ளைக்கும் சொல்ல வேண்டும், ஒவ்வொரு குழந்தைக்கும் இப்படி சொல்லித்தான் நீங்கள் வளர்க்க வேண்டும். பண்பாட்டை வளர்க்க வேண்டும் என்றால் முதலில் பிள்ளைகளிடமிருந்து தொடங்க வேண்டும்.
உங்களுடைய இதயம் முழுவதும் கெட்ட எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கின்றனவா? ஆமாம் சென். அதிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? ஆமாம் சென். சரி. உடனே ஒரு சீடனை அழைத்தார். தம்பி இங்கே வா, உள்ளே சென்று ஒரு மண்பானை இருக்கும், அதை எடுத்துக்கொண்டு வா என்றார். அவன் அந்த மண்பானையை கொண்டு வந்தான். அந்த அங்கே வை என்றார். பானையை வைத்தான். உடனே இந்த பணக்காரரை பார்த்து, ஐயா, இந்த பானைக்குள் என்ன இருக்கிறது என்று கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் என்றார். அவர் பானையை எட்டி பார்த்தார். எட்டி பார்த்துட்டு சொன்னார், பானைக்குள் ஒன்றுமே இல்லை. நன்றாக பார்த்து சொல்லுங்கள். இல்லை ஐயா, நன்றாக பார்த்தேன், ஒன்றுமே இல்லை. இந்த சீடனை அழைத்தார். சீடனை இங்கே வா, இந்த பானைக்குள் என்ன இருக்கிறது என்று நீயாவது பார்த்து சொல் என்றார். அவன் அப்படி பார்த்துவிட்டு சொன்னான், பானைக்குள் காற்று இருக்கிறது என்றான். ஏனென்றால் வெற்றிடம் என்பது உலகத்தில் எங்கேயும் கிடையாது. ஒன்று இல்லை என்றால் இன்னொன்று வந்து சேரும். அதுதான் இயற்கை. பானைக்குள் காற்று இருக்கிறது. ஐயோ, இது நமக்கு தெரியாமல் போய்விட்டதே என்று பணக்காரர் மனதுக்குள் வருந்தினார். சரி, இப்பொழுது சென் கேட்டார், பானைக்குள் காற்று இருக்கிறது என்பது இப்பொழுதாவது உங்களுக்கு புரிகிறதா? புரிகிறது சென். ஒப்புக்கொள்கிறீர்களா? ஒப்புக்கொள்கிறேன். சரி, இந்த காற்றை இந்த பானையிலிருந்து வெளியேற்ற வேண்டும். அதற்கு என்ன செய்யலாம் என்றார். ரொம்ப எளிது, அந்த பானையை தூக்கி உடைத்தால் உள்ளே இருக்கிற காற்று முழுவதும் வெளியே போய்விடும் என்றார். அப்படியா? இந்த சீடனை பார்த்தார். தம்பி, பானை உடையக்கூடாது, காற்றும் வெளியே வர வேண்டும், நீ என்ன செய்வாய்? அவன் உள்ளே போனான். இன்னொரு பானை நிறைய தண்ணீரை கொண்டு வந்தான். அவ்வளவு தண்ணீரையும் இந்த பானைக்குள்ளே ஊற்றினான். நீரை ஊற்ற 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 உள்ளிருந்த காற்று தானாகவே வெளியே மொத்தமாக போய்விட்டது. இதிலிருந்து உனக்கு ஏதாவது புரிகிறதா என்று அந்த பணக்காரரை பார்த்து கேட்டார். ஒன்றும் புரியவில்லையே. ஏற்கனவே அந்த பானை முழுவதும் காற்று இருந்ததா? ஆமாம். அந்த காற்றை வெளியேற்றுவதற்கு இவன் என்ன செய்தான்? நீரை கொண்டு வந்து முழுக்க முழுக்க ஊற்றினான். காற்று தானாகவே வெளியே போய்விட்டது. உன் உள்ளம் முழுவதும் கெட்ட எண்ணங்கள் இருக்கின்றன, அவ்வளவுதானே. அந்த கெட்ட எண்ணங்களை தீர்ப்பதற்கு நல்ல எண்ணங்களாகவே கொண்டு வந்து உள்ளே வை. நல்லதை படி, நல்லதை சிந்தி, நல்லதை கேள், அனைத்தையும் உள்ளே கொண்டு போ. நல்லவை உள்ளே செல்ல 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 தீயவை மெல்ல மெல்ல வெளியே சென்றுவிடும். இதுதான் வாழ்க்கை என்றார். மனம் அதை எப்படி சுத்தப்படுத்துவது? இப்பொழுது நீங்கள் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார், நான் பொறுப்போடு பேச வேண்டும்.
இந்த பேச்சுக்கு பிறகு உள்ளே படிந்து கிடக்கக்கூடிய அழுக்கில் ஒரு அங்குலமாவது அகல வேண்டும். அப்படி அகன்றால் தான் நான் வந்து பேசியதற்கான பயன். நானே அழுக்கை கூடுதலாக்கி விட்டு போனால் என்னை விட குற்றவாளி எவனும் இருக்க முடியாது. நான் இன்னொரு ஜென் கதையும் சொல்கிறேன், பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்வதற்காக சொல்கிறேன். ஒரு ஜென் தன்னுடைய சீடர்களோடு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணப்படுகிறார். அப்படி போகிற பொழுது வழிநடுக்க வெறும் களைகள் மண்டி கிடக்கின்றன. உடனே இந்த சீடர்கள் சொல்கிறார்கள், ஜென், எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் வெறும் களைகளாகவே மண்டி கிடக்கின்றனவே இந்த இடத்தில் என்று சொன்னார். உடனே ஜென் சொன்னார், களைகள் மண்டி கிடக்கின்றன உண்மைதான், இந்த களைகள் இல்லாமல் இருக்க நாம் என்ன செய்யலாம் என்றார். ஒருவன் சொன்னான், கைகளை கொண்டு எல்லா களைகளையும் பறித்து தூக்கி எறிய வேண்டியது தானே. சரி. இன்னொருவனை கேட்டார். அவன் சொன்னான், மண்வெட்டியை கொண்டு வந்து அனைத்து களையையும் வெட்டி எறிய வேண்டியது தானே என்றான். சரி. இன்னொரு சீடனை கேட்டார், ரொம்ப எளிதையா, ஒட்டுமொத்தமாக தீ வைத்து கொளுத்து விட்டால் எல்லா களையுமே மொத்தமாக எரிந்து சாம்பலாகிவிடும், களையே இருக்காது என்றார். ஜென் பதிலே சொல்லவில்லை. ஜென் பதிலே சொல்லவில்லை. அவர் மெல்ல அவர்களை அழைத்துக் கொண்டு போனார். என்ன ஜென் எந்த பதிலும் சொல்லவில்லையே என்று இவர் நினைத்துக் கொண்டு பின்தொடர்ந்தார்கள். ஒரு 6 மாதத்திற்கு மேல் ஆகிவிட்டது. பிறகு அவர்கள் இருந்த இடத்திலே இருந்து பழைய இடத்திற்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். திரும்பிய பொழுது பார்க்கும் இடமெங்கும் நெல் வயல்களாகவே காட்சி தருகின்றன. இவர்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்பொழுது ஜென்னிடம் சொல்கிறார்கள், ஜென், எந்த பக்கம் பார்த்தாலும் நெல் வயலாகவே இருக்கிறது. ஆமா, நீங்கள் முன்பு சொன்னீர்களே, அதற்கு இப்பொழுது நான் சொல்கிறேன். களை மண்டி கிடந்தால் கைகளால் வெட்டி போட்டால் தீர்வு இல்லை, மண்வெட்டியால் வெட்டி போட்டாலும் நிரந்தர தீர்வு இல்லை. நீ எரித்து சாம்பலாக்கினாலும் திரும்ப களை வரத்தான் செய்யும். களையே இல்லாமல் இப்பொழுது இருக்கிறது என்றால் முன்பு இருந்தது ஒரு பொருள், இப்பொழுது இருப்பது வேறு பொருள். ஒரு பொருள் இருந்த இடத்தில் அந்த பொருளை அகற்றுகிற பொழுதே இன்னொரு பொருளை அந்த இடத்தில் கொண்டு வந்து வைத்தால் முன்பு இருந்த பொருள் இல்லாமல் போய்விடும். அன்று களை இருந்தது, களையை அகற்றிவிட்டு இவர்கள் நெல்லை போட்டார்கள். இப்பொழுது நெல் இருக்கிறது, களை இல்லை. மனதில் அழுக்கு இருக்கிறது. அந்த அழுக்கை அகற்றுவதற்கு நல்ல சிந்தனைகளை நாம் கொண்டு வந்து சேர்த்தால் அழுக்கு தானாகவே அகலும். இதை தவிர நமக்கு வேறு வழி எதுவும் கிடையாது. எனவே நல்லனவற்றை கேட்க வேண்டும். நீங்கள் இப்பொழுது பண்பாடு என்பதற்கு நீண்ட விளக்கமே நான் சொல்ல வேண்டியதில்லை, மணிக்கணக்கில் கூட பேச வேண்டியதில்லை. எனக்கு ஒரு வருத்தம் உண்டு. இப்பொழுதெல்லாம் சிலப்பதிகாரத்தை யார் பேசுகிறார்கள்?
ஏதோ கம்பன் கழகம் இருக்கிறது, அதனுடைய புண்ணியத்தில் கொஞ்சமாவது கம்பன் அங்கங்கு காட்சி தருகிறான். சிலப்பதிகாரம் யார் பேசுகிறார்? அப்படியே சிலப்பதிகாரத்தை பேசினாலும் கண்ணகி வழக்குரை காதை என்று பேசுவார்கள். ஆனால் அந்த சிலப்பதிகாரத்தை மொத்தமாக எழுதி முடித்து, சஞ்சீவராயன் இதுவரை படிக்கவில்லை என்றால் சொல்கிறேன், போய் படியுங்கள். கடைசியாக ஆசிரியர் கூற்றாக இளங்கோவடிகள் சொல்கிறார், நானும் 55 ஆண்டுகளுக்கு மேல் மற்றவர்கள் பேசுவதையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். யாராவது இதை சொல்வார்களா என்று நானும் பார்த்திருக்கிறேன். ஒருவர் சொல்லியும் நான் கேட்கவில்லை. இந்த ஒன்றை திரும்ப திரும்ப படியுங்கள், இதன்படி வாழுங்கள். இதை விட பண்பாட்டு பயிர் வளர்க்க வேறு எதுவுமே கிடையாது. இளங்கோவடிகள் கடைசி ஆசிரியர் தன்னுடைய முழுமையான ஞானத்தை அந்த கடைசி பகுதியில் கொண்டு வந்து இறக்கி வைக்கிறார். அந்த முதலில் சொல்கிறேன், பரிவும் இடுக்கனும் மனதுக்குள் இருந்து முதலில் அகற்ற வேண்டியது எது? பரிவும் இடுக்கனும் ஒழிக. இங்கே பரிவு என்பது நடந்து போன நிகழ்வுகளை நினைந்து அதை பற்றியே சிந்தித்து வருந்துகிற நிலையை முதலில் மனம் விட்டுவிட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையையே நீங்கள் யோசித்து பாருங்கள் நண்பர்களே. ஒன்று, நாம் கடந்த கால நினைவுகளில் நிற்கிறோம், அல்லது எதிர்கால கனவுகளில் காலத்தை கழிக்கிறோம். கடந்த கால நினைவுகள் ஒரு பக்கமும் எதிர்கால கனவுகள் மறுபக்கமும் நம்மை வழிநடத்துகிற நிலையில் நிகழ்காலத்தை நம்மை அறியாமலேயே நிராகரித்து விடுகிறோம். வாழ்வு என்பது நிகழ்காலம் தானே. இது இந்த மொமெண்ட், இந்த இடம் தானே எனக்கு முக்கியம், இந்த கணம். அதனால்தான் புத்தருடைய கதை நான் ஏற்கனவே இங்கே சொல்லி இருக்கலாம். கணம் தோறும் கணம் தோறும் வாழ்வதுதான் வாழ்வு. கணம் தோறும் கணம் தோறும் நொடி நொடியாய் வாழ வேண்டும். ஒவ்வொரு நொடியையும் அர்த்தமுடையதாக ஆக்கி வாழ வேண்டும். எனவே கணம் தோறும் கணம் தோறும் வாழ்வது. நீ சென்றதையின் மீது பரிவு கொண்டு அதையே திரும்ப திரும்ப சிந்திக்காதே. இடுக்கண், எந்தெந்த நேரத்தில் உனக்கு என்னென்ன துன்பங்கள் வந்தனவோ அந்த துன்பங்களை மட்டுமே உன் மனதில் வைத்துக் கொண்டு அவற்றை பற்றிய நினைவுகளிலேயே நீ திரும்ப திரும்ப வருத்தத்தோடு வாழ்க்கையை நடத்தாதே.